வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Unilever லிமிடெட். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனோடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high rate of interest coverage ratio maintain பண்றாங்க. Appropriate level of current ratio maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் சரி, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாயிடும் சரி ஹை ரேட் ஆஃப் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ நம்ம இங்கே கவனத்தில் இருக்கணும், எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவா ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டையும் போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஇ பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணுங்கிற லெவல்ல இருக்கு. இவன் ஏற்கனவே ரெண்டு வருஷமா நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு நாற்பத்தி மூணு புள்ளி ஒண்ணுங்கிற லெவல், அதாவது நாற்பத்தி மூணுங்கிற லெவல்லையே சுத்திக்கிட்டு இருந்தான். இப்போ ஒரு ரெண்டு ரூபா கூட போய், ரெண்டு ரூபால ஆக்சுவலா அறுபது பைசா தான், நான் ஹோல் நம்பர் எடுத்து பேசும்போது ரெண்டு ரூபா கூட போய் நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கிறான். ஏதோ கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் காமிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆறுதல் படுத்திக்கலாம். சப்சிக்வெண்டா குவார்டர்லி ரிசல்ட்ல இந்த நாற்பத்தி அஞ்சை பீட் பண்றதுக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் இந்த நாற்பத்தி அஞ்சை பீட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னாக்க இது ஃபர்தரா கரெக்ஷனை லீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரூபாய்க்கு கிட்டக்க குறைஞ்சு போச்சு, பத்து ரூபா ஐம்பது பைசான் இருக்கு.
இப்போ இதோட இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு புள்ளி முப்பது பைசான் இருக்கு. ஏற்கனவே நாற்பத்தி அஞ்சு புள்ளி எழுபதுன்னு இருந்தது, இப்போ நாற்பத்தி அஞ்சு புள்ளி முப்பதுன்னு இருக்கு. நாற்பது பைசா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுதா அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம இதை பார்க்கும்போது ஒரு ஸ்டாக்னேட்டட் லெவல்னு நம்ம பார்க்கலாம். இப்படி ஸ்டாக்னேட்டட் லெவலாக இருக்கு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ் நல்ல லீடு கொடுக்கல அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கியூ டு கியூவோட இபிஎஸ் குரோத் வந்து பதினேழு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் மைனஸ்ல இருக்கு. அப்ப கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான இன்னொரு வாய்ப்பும் இது வந்து சந்தர்ப்பத்தையும் இது வந்து கொடுக்குது அப்படிங்கறத நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த எம்எஃப் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, அஞ்சு குவார்டரா வந்து கண்டினியூஸா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க ஹோல்டிங்கை. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் அப்படி பண்ணல, அஞ்சு குவார்டர்ல நாலு குவார்டர் வந்து அவன் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். நடுவுல ஒரே ஒரு குவார்டர், அதுவும் செப்டம்பர் மாச குவார்டர்ல மாத்திரம்தான் அவன் வந்து புள்ளி மூணு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறான். அப்ப எஃப்ஐஎஸ் நிறைய வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, எம்எஃப் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பேலன்சிங் எஃபெக்ட் தான் இதுல போய்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இங்க கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி பதினாறு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி அறுபத்தி ஒன்பது, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம நாலு புள்ளி அஞ்சு தான் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸாக வச்சிருப்போம். ஸோ நம்ம ட்ரெண்ட் லைன்ல நம்மளுடைய ஃபார்முலால ஃபேர் ப்ரைஸோட பேஸ் பண்ணி ஃபேர் ப்ரைஸை பேஸ் பண்ணி ஷேர் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. அதையும் கடந்து தான் இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது நமக்கு இருக்கு. Already P and P B expensive valuation, இப்போ ஃபேர் ப்ரைஸையும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கா ரேஷியோவாக காட்டுது. இப்போ நம்ம வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம் நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பதினொன்று புள்ளி முப்பத்தி நாலு. இதுதான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும், நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ இதை நம்ம வந்து இன்ஃபரன்ஸ் எடுக்கும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினொன்று புள்ளி பத்து, அதை காட்டிலும் இது இருபது பைசா கூட. அப்ப டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இல்லைங்கிறத இந்த இடத்த கன்ஃபார்ம் பண்ணிக்குது. அதே சமயத்துல ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ஹோல் நம்பர்னு பார்க்கும்போது இது ஸ்டாக்னேட்டடா இருக்கு. இது ஒரு பக்கம். இப்ப கியூ ஃபோரோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும்போது கியூ ஃபோர்ல பத்து புள்ளி ஐம்பது, அதை காட்டிலும் இது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பைசா கூட தான் இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொடுக்குது. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொடுக்கல, அதை காட்டிலும் பெர்ஃபார்மன்சஸ் கூட இருக்கு, ஆவரேஜ் எஸ்டிமேஷனுடைய பெர்ஃபார்மன்சஸ் கூட இருக்கு அப்படிங்கிறத காட்டுது.
அப்ப நமக்கு என்ன நம்ம இதுல இருந்து யூகிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து ஸ்டாக்னேட், ஹோல் நம்பரை பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆகுது. இபிஎஸ் உடைய டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கு நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆகிற பட்சத்துல இது கரெக்ஷன் லீடு எடுக்கக்கூடிய, ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், கரெக்ஷன் லீடு எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுத்தாக்க இது ஃபுல் ஃபிளெஜ்டா கீழே வந்து டவுன் சைட் போகாமல், ஏன்னா கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால அப்படியே அந்த டவுன் சைடை பிரேக் அவுட் ஆகாம சப்போஸ் கீழே கரெக்ஷன் எடுத்தான்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் லோலையே சப்போர்ட் எடுத்துட்டு எகைன் திருப்பி இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஏறி நிக்கிறது நின்றுட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா பிரேக் பண்ணி மேலே கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மேலே போடலாம். இல்ல அவன் கீழே எடுத்துட்டான் எகைன் திருப்பி வந்து பத்து புள்ளி அஞ்சு அப்படிங்கிற மாதிரியான கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு யூகமா நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இதுக்கு நம்ம வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு நம் நமக்கு காட்டுது. ஆனா இப்ப அதை காட்டிலும் கூட தான் இருக்கிறான். அப்ப நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் வேல்யூ, எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் ஃபைவ்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா மேல இருந்து கொண்டு வரேன்னா மேல இருந்து தான் கீழே இறங்கிட்டு இருக்கு. ஆர் ஃபைவ்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். முதல்ல பிரைஸோட ஓவர் வியூ பார்த்துருவோம், அப்புறமா எப்படி இது மூவ் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆர் ஃபைவ் மூணாயிரத்தி எண்பதுல இருந்து மூணாயிரத்தி நூத்தி ஒன்னு, ஆர் ஃபைவ் ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஆறு, ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, R three R two mid point ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு, ஆர் டூ ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் ஃபைவ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்துட்டான். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஐம்பது ரூபா எரர்ல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். அப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால வரக்கூடிய சைக்கிள் எண்டு வந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம போட்டிருப்போம். ஆர் ஃபைவ் வரைக்கும் ஆல்ரெடி வந்துட்டான். அப்ப சைக்கிள் எண்ட் ஆயிருச்சா? அப்ப next level of break out E P S உடைய டிடிஎம்ல next level of break out கொடுத்தா தான் இதை பிரேக் பண்ணி மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிரேக் அவுட் கொடுக்காம ஸ்டாக்னேட் ஆனாலும் குறைஞ்சாலும் கீழே வந்து அவன் வந்து டவுன் ட்ரெண்ட் கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ அவன் ஆர் ஃபைவ்ல இருந்து நேர ஆர் ஃபோரையும் உடைச்சு ஆர் ஃபோர் ஆர் த்ரீல சப்போர்ட் எடுத்துட்டு எகைன் திருப்பி இந்த குவார்டருக்கு ஆர் ஃபோர் வரைக்கும் போயிட்டான். இப்போ அங்கே ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ இது வந்து இன்ஃபர்ம் இது வந்து மார்க்கெட்டோட பேஸ் பண்ணி அது கரெக்ட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சமாக மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை இவன் ஸ்டாக்னேட்டட் தான் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இப்போ இவன் வந்து இங்கே திருப்பி இந்த மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுத்துட்டு இந்த சைடு வேஸ்க்குள்ளேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கியூ ஃபோரை காட்டிலும் கூட இருக்கு ஒரு எண்பது பைசா. இல்லை இதுக்கான வாய்ப்பு இல்லை, இவன் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மார்க்கெட் ஃபீல் பண்ணாங்கன்னா ஆர் த்ரீல சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் த்ரீ ஆர் த்ரீக்கும் ஆர் ஃபோருக்கும் இருக்கக்கூடிய இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே ஒரு சைடு வேஸ் போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது சப்போஸ் குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ வரைக்குமோ, கூடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆர் ஃபோரோ இல்லாட்டி அதை தாண்டி ஆர் ஃபோரோட மிட் பாயிண்ட்டோ எந்த லெவலுக்கு கூடியிருக்கோ அது வரைக்கும் இது வந்து ரெசிஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இது வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அப்படிங்கும்போது மேலே போனா அப்படின்னு சொன்ன மிட் பாயிண்ட், கீழே வந்தான்னா ஆர் த்ரீ அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.